வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 5 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்தீஸ்கர் மாநகராட்சி இருக்குது பார்த்தீங்களா, கார்பரேஷன் எலெக்ஷனில் 10 மாநகராட்சி இருக்குது சத்தீஸ்கர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும். 10க்கு 10மே bjp ஸ்வீப் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 10க்கு 10 மாநகராட்சியுமே bjp கைப்பற்றியிருக்காங்க, காங்கிரஸ் 10க்கு 0. ஸோ சத்தீஸ்கர் மாநகராட்சி தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, ஆக்சுவலாக இந்த மாநகராட்சி தேர்தல் பார்த்தீங்கன்னா வாக்கு சீட்டு முறைப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் INDI கூட்டணி பார்த்தீங்கன்னா இவிஎம் மேலே பழைய தூக்கி போடுவாங்கல்ல, இவிஎம் ஹேக் பண்ணி தான் bjp ஜெயிக்குது, வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிப்பாங்க. ஆக்சுவலாக இந்த மாநகராட்சி தேர்தல் வாக்குச்சீட்டு முறைப்படி தான் நடந்திருக்கு. அதில் 10க்கு 10மே bjp தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம், INDIA TODAY வெளியிட்ட ரிப்போர்ட் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கும் இன்னைக்கும் என்ன நிலைமை, என்டிஏ அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, மக்கள் மத்தியில் ஆதரவோ இல்லை எதிர்ப்போ எப்படி மாறி இருக்கு அப்படின்னு India today C voters கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதில் இன்னைக்கு தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா என்டிஏ 343 தொகுதிகளை ஜெயிப்பாங்க, bjp மட்டும் 281 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு India Today C voters survey முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2024 bjp மட்டும் 240 ஜெயிச்சாங்க, 240. ஆனால் இன்னைக்கு 281 ஜெயிப்பாங்க bjp அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ bjp உடைய அந்த ஓட் ஷேர் வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து இந்திய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க 230 கிட்ட வந்து டச் பண்ணாங்களா இந்திய அலையன்ஸு. இப்போ தேர்தல் நடந்துச்சுன்னா 188 தொகுதிகள் தான் இந்திய அலையன்ஸுக்கு கிடைக்கும் அப்படின்னு INDIA TODAY வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்டிஏ உடைய பாப்புலாரிட்டி அதிகரிச்சிருக்கு, இந்தி கூட்டணியுடைய பாப்புலாரிட்டி வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. இது 2. மூணாவது டாபிக், சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்னது, பெண் நிறுவனம் இருக்குல்ல, முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன் அவர்களுடைய நிறுவனம் தான் பெண் நிறுவனம். இந்த பெண் நிறுவனத்தின் வாயிலாக சோசியல் மீடியாவையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நியூஸ் சேனல் இருக்கு பார்த்தீங்களா, செய்தி சேனல்ஸு, அதையும் உளவுத்துறையையும் கட்டுப்படுத்துறாங்க திமுக. எப்படி பெண் நிறுவனத்தின் வாயிலாக சோசியல் மீடியாவையும் தமிழ் செய்தி ஊடகங்களையும் உளவுத்துறையையும் திமுக கட்டுப்படுத்துது அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம், உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் ஒரு பக்கம் மகா கும்பமேளா நடந்துக்கு இருக்கு, 50 கோடியை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு பக்தர்களுடைய எண்ணிக்கை. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா காசி தமிழ் சங்கமம் 3.0 அப்படிங்கிறது வெற்றிகரமாக தொடங்கியிருக்கு. தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை வந்து விளக்குவதற்காக காசி தமிழ் சங்கமம் 3.0 அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது டாபிக் 4. டாபிக் 5 என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சோகமான செய்தி. நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, புதுடெல்லி ரயில்வே நிலையத்தில் திடீர்னு ஸ்டாம்பேடு வந்து நடந்திருக்கு. கூட்ட நெரிசல் காரணமாக பிளாட்ஃபார்ம் நம்பர் 14, 15 நேற்று இரவு ஒரு 10 மணி போல பயங்கரமான கூட்டங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 18 பொதுமக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது.
இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.